இன்று நாம் பேசப்போகும் தலைப்பு தமிழ்நாடு அரசின் கடன். தமிழ்நாட்டுக்கு பல லட்சம் கோடி கடனாம், எஸ்டேட் கடன் அதிகமா, இந்த கடன் நம்ம வாழ்க்கையை எப்படி பாதிக்கும் போன்ற கேள்விகள் மக்கள் மனதில் நிறைய வருகின்றன. எனவே இந்த வீடியோவில் அரசியல் சாயம் இல்லாமல் உண்மை தரவுகள், அதிகாரப்பூர்வ கணக்குகள், பிரமாதமான விளக்கங்கள் ஆல் கம்பைன்ட் ஒரே இடத்தில் காட்டப் போகிறேன். முதலில் அரசு கடன் என்றால் என்ன? பொதுத்தளத்தில் அரசு மக்களுக்கான சாலை, மருத்துவமனை, பள்ளி, குடிநீர், நலத்திட்டங்கள் போன்ற பல பணிகளை செய்வதற்கான பணம் தேவை. ஆனால் வரி வசூல் மற்றும் அரசு வருமானம் மட்டும் போதாத இடங்களில் அரசு கடன் எடுக்கிறது. இந்த கடன் என்பது அரசு எடுத்த பணம், அதற்கான வட்டி ஆகியவற்றை சேர்த்த மதிப்பு. இது ஒரு குடும்பம் வீடு கட்டுவதற்கு அல்லது குழந்தைகளை படிக்க வைக்க கடன் எடுப்பது போலவே, நல்ல நோக்கத்திற்காக இருந்தால் அது ஒரு வளர்ச்சி கடன், இல்லையெனில் சுமையாக மாறும். இப்போது தமிழ்நாட்டின் தற்போதைய கடன் கணக்குகளை நேரடியாக பார்க்கலாம். இருபது இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நிதியாண்டில் தமிழ்நாட்டு மொத்த கடன் எட்டு லட்சத்து முப்பத்தி நான்காயிரத்து ஐநூற்று நாற்பத்தி நான்கு ரூபாய் கோடி. இருபது இருபத்தி நான்கு இருபத்தைந்து பட்ஜெட்டில் ஆண்டின் முடிவில் கடன் எட்டு லட்சத்து முப்பத்தி மூன்றாயிரத்து முன்னூற்று அறுபத்தொரு ரூபாய் எண்பது பைசா கோடி என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபது இருபத்தைந்து இருபத்தாறு பட்ஜெட்டின் கணக்குப்படி மார்ச் இருபது இருபத்தாறு மைனஸ் குள் கடன் ஒன்பது லட்சத்து இருபத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்பது ரூபாய் முப்பது பைசா கோடி, அதாவது சுமார் ஒன்பது புள்ளி மூன்று லட்சம் கோடி ஆகலாம் என்று அரசு தெரிவித்துள்ளது. இதனுடன் மிக முக்கியமான அளவுகோல் ஒன்று உள்ளது, debt to G S D P ratio. இது கடன் மாநில பொருளாதாரம் என்ற விகிதம். இது மூலம் ஒரு மாநிலத்தின் பொருளாதாரத்துக்கு ஒப்பீட்டில் அதன் கடன் சாதாரணமானதா அதிகமா என்பதை அறிய முடியும். தமிழ்நாட்டின் டெட் டு ஜிஎஸ்டிபி இருபது இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு மைனஸ் இல் இருபத்தைந்து புள்ளி ஆறு சதவீதம், இருபது இருபத்தி நான்கு இருபத்தைந்து மைனஸ் இல் இருபத்தாறு புள்ளி நான்கு ஒன்று சதவீதம், இருபது இருபத்தைந்து இருபத்தாறு மைனஸ் இல் சுமார் இருபத்தாறு புள்ளி பூஜ்ஜியம் ஏழு சதவீதம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் பொருள், தமிழ்நாட்டின் கடன் உயர்ந்தாலும் மாநில பொருளாதாரத்தை பார்த்தால் ஹை பட் மேனேஜபிள் எனும் நிலை. இது பேராபத்து நிலை அல்ல, ஆனால் மிக கவனமாக நிர்வகிக்க வேண்டிய கூறு. அடுத்து, ஏன் கடன் அதிகரிக்கிறது என்ற கேள்விக்கு பதில். முதலாவது காரணம் ரெவென்யூ டெபிசிட், அதாவது மாநிலத்தின் வருமானம் செலவுக்கு போதாமல் இருப்பது. இரண்டாவது காரணம் நலத்திட்டங்கள். தமிழ்நாட்டில் மருத்துவம், போட்டித் தேர்வு உதவிகள், இலவச பயன்கள், மாணவர் திட்டங்கள், ஓய்வூதியம் போன்றவற்றுக்கு பெரிய அளவிலான செலவுகள் இருக்கின்றன.
மூன்றாவது காரணம் அரசு ஊழியர்கள் சம்பளம் மற்றும் ஓய்வூதியம். இவை மாநில செலவின் மிகப்பெரிய பகுதியை எடுத்துக்கொள்கின்றன. நான்காவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். சாலைகள், மருத்துவமனைகள், குடிநீர், ஃபிளைஓவர்ஸ் இவை அனைத்தும் ஒரே நேரத்தில் செய்யப்பட வேண்டிய வளர்ச்சிப் பணிகள். அவற்றிற்காக கடன் தேவை. ஐந்தாவது, சிஓவிஐடி ஒன்று ஒன்பது காலத்தில் வருவாய் குறைந்ததால் கடன் உயர்ந்தது. அந்த நேரத்தில் டெட் டு ஜிஎஸ்டிபி சுமார் இருபத்தேழு சதவீதம் வரை உயர்ந்தது. இது அரசின் கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்ட சூழல். அடுத்து, இந்த கடன் நல்லதா கெட்டதா என்பதை பார்க்கலாம். நன்மை பக்கம், கடன் இருந்தால்தான் பெரிய உள்கட்டமைப்பு திட்டங்கள் நடக்க முடியும், புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும், பொருளாதாரம் ஜிஎஸ்டிபி வளரும், வரி வருவாய் கூடும், நீண்ட காலத்தில் மக்களுக்கு பயன் கிடைக்கும். ஆனால் அபாயம் பக்கம், கடனுக்கு கட்ட வேண்டிய வட்டி செலவு ஆண்டுதோறும் அதிகரித்துவிடும். அரசின் வருமானத்தில் மிகப்பெரிய பகுதி வட்டிக்கே செல்கிறது. இது புதிய நலத்திட்டங்களை நடக்க முடியாமல் செய்யும். எல்லாவற்றையும் சேர்த்துச் சொன்னால், தமிழ்நாட்டின் தற்போதைய கடன் சுமார் ஒன்பது புள்ளி மூன்று லட்சம் கோடி. டெட் டு ஜிஎஸ்டிபி சுமார் இருபத்தாறு சதவீதம். இது ஆபத்தான நிலை அல்ல, ஆனால் மாடரேட் டு ஹை லெவல். நன்றாக நிர்வகிக்கப்பட்டால் பிரச்சனை இல்லை. ஆனால் ரெவென்யூ டெபிசிட் கட்டுப்பாட்டுக்குள் வராவிட்டால் வட்டி சுமை அதிகரிக்கும். எனவே கடனில் பயப்பட வேண்டியது எத்தனை கோடி என்பதை பார்த்து அல்ல, அந்த கடன் எங்கே செலவாகிறது என்பதை கேட்டுதான். கடன் நமது குழந்தைகளின் எதிர்காலத்திற்கான கல்வி, மருத்துவம், சாலை, தொழில் வாய்ப்புகள் உருவாக்குவதற்காக செலவானால் அது நல்ல கடன். ஆனால் கடன் அரசியல் லாபத்திற்காக வீணாக செலவானால் அது நமது ஐதான் பாதிக்கும். அதனால் நண்பர்களே, அரசை விமர்சிப்பதோ ஆதரிப்பதோ செய்தாலும் உண்மையான கேள்வி ஒன்றை மட்டும் கேளுங்கள்: கடன் எதற்காக? அதுதான் எதிர்காலத்தை முடிவு செய்யும்.